இங்க இருக்கிற அனைத்து குழந்தையும் சமமானவர்கள், யாரும் எந்த வேறுபாடும் கிடையாது. இந்த பள்ளி நமது பள்ளி, இந்த பள்ளி நமது பள்ளி. என் பள்ளிக்கூடமோ உன் பள்ளிக்கூடமோ சொல்றதுக்கு நியாயம் கிடையாது. இது யாருடைய பள்ளி? நம் பள்ளி. யார் பள்ளி? நம் பள்ளி, நம் பெருமை. சரிங்களா? அதை நினைச்சு இதுல எல்லாரும் பொறுப்புணர்வோடு தூய்மையா இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், எல்லாத்திலையும் பொறுப்புள்ள மாணவர்களா நடந்துங்க.
வணக்கம், என் பேர் ஆ வீரமணி. நான் இப்போ 2000லேருந்து இந்த பள்ளியில் பணியாற்றி வருகிறேன். இந்த ஊரில் வந்து தொடக்க பள்ளிங்கிறது 1955ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடக்க பள்ளியாக இருந்த பள்ளியை நடுநிலை பள்ளியாக 1963ஆம் ஆண்டு தரம் உயர்த்தினாங்க. 1963லேருந்து நடுநிலை பள்ளியாக செயல்பட்டு வந்த இப்பள்ளியானது இன்றைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ஐயா எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்களுடைய பெரும் முயற்சியால் தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க நம்முடைய பள்ளியானது 2006ஆம் ஆண்டு 21/7/2006 உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட காலகட்டத்திலிருந்து இந்த பள்ளியானது ஏழை குழந்தைகளுடைய கல்வி மேம்பாட்டிற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வருகிறது. தொடர்ந்து 100% தேர்ச்சியை கொடுத்து வரக்கூடிய இப்பள்ளியானது சிறப்பாக செயல்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர்கள்னு பார்த்தீங்கன்னா இவ்வூரை சார்ந்த இளைஞர்களும் கல்வி கொடையாளர்களும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் பெரும் பங்காற்றி வருகிறது. இப்போ இந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பிறகு நல்ல கல்வி முன்னேற்றம் இந்த ஊருக்கு கிடைச்சிருக்கு. பெரும்பாலும் பெண் குழந்தைகள் வந்து 8ஆம் வகுப்புக்கு மேலே படிக்காத இருந்துகிட்டு இருந்தாங்க. உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தினத்திலிருந்து இப்போ எல்லா குழந்தைகளுமே 10ஆம் வகுப்புக்கு மேலே உயர்கல்வியை அடையக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இந்த பள்ளி வழங்கியிருக்குது. இந்த பள்ளியில பணியாற்றுறதே எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியான சம்பவம் தான். இந்த மாணவர்களுடைய அன்புங்கிறது மிகவும் அளப்பரியது. இந்த ஊர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாசக்காரர்கள். ஆசிரியர்கள் எங்கெங்கே ஏதாவது நெகட்டிவ் தாட்டில் நிறைய இடத்துல பேசுவாங்க. ஆனால் இந்த சோழங்குடிக்காடு இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தை சார்ந்த மக்களுடைய அன்புங்கிறது ஆசிரியர் நம் பள்ளியில் மேலே இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் என்ன மட்டும் இல்லை, இந்த பள்ளியில் இருக்கிற அத்தனை ஆசிரியர்கள் மேலேயும் அளவு கடந்த அன்பு காட்டக்கூடியவர்கள். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஆசிரியர்களிடத்துல அன்பாக பழகக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலையும் ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட்டு மீறி செயல்படாமல் ஒத்துழைப்பு நல்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நெகிழ்ச்சியான தருணங்கள் பல நடந்திருக்குது இந்த பள்ளிக்கூடத்தில். பார்த்தீங்கன்னா முன்னாள் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கௌரவிச்சு எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கினது, அவர்களுடைய உழைப்பால் அந்த பள்ளிக்கு உதவி செய்கிறது. டெல்டா ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் இங்கே வரும்பொழுது அவர் தான் அந்த பள்ளியினுடைய மூல காரணம். அவர் இந்த பார்த்தீங்கன்னா அவர் வரும்பொழுது இந்த ஊரே திருவிழாவாக இருக்கும். அந்த அவர் வர அன்னைக்கு எங்களை எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு ஆசிரியர்களை தன்னுடைய இல்லத்தில் ஒன்றா உணவு அருந்தறதுக்கு அழைச்சிட்டு போவார். அந்த மகிழ்ச்சியான தருணங்கிறது வாழ்நாளில் மறக்க முடியாது. எங்களுடைய நெஞ்சத்தில் பசுமை மாறாமல் இருக்கிறது. நான் என்னுடைய பொதுவான கருத்து நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து தான், நம் பள்ளி நம் பெருமை. அரசு பள்ளிங்கிறது அவமானம் அல்ல, அது வந்து நம்மளுக்கு மிகவும் மிகப்பெரிய வெகுமானம். இந்த பள்ளியில படிக்கின்ற அரசு பள்ளியில படிக்கக்கூடியவர்களுக்கு தான் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து நலத்திட்டங்களும் சரி, உயர்கல்வி வாய்ப்புகளும் சரி, வேலை வாய்ப்புகளும் சரி கண்டிப்பாக கிடைக்கும். அரசு பள்ளியை புறந்தள்ளிவிட்டு நம்முடைய பொருளாதாரத்தை வீணாக்கி கொண்டு நம்முடைய எதிர்காலத்தை பாழாக்க வேண்டாம். இந்த அரசு பள்ளி சிறப்பாக செயல்படுகிறது. அரசு வந்து இன்னைக்கு நிறைய நலத்திட்டங்களும் சரி, புதுமையான திட்டங்களையும் சரி வகுத்து இன்றைக்கு செம்மையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அரசு பள்ளிகள். எனவே அரசு பள்ளியில் படிக்க பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை கண்டிப்பாக அரசு பள்ளியில் சேர்த்தால் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அரசு பள்ளி என்பது அவமானம் அல்ல. இன்றைய பொறுத்த அளவுல பாத்தீங்கன்னா ஒரு மாணவன் 10ஆம் வகுப்போடு நிறுத்தி கொள்ளாமல் 11, 12ஆம் வகுப்பிற்கு செல்லும் பொழுது இன்றைய தமிழக அரசாங்கமானது மிக அற்புதமான ஒரு உலகமே பாராட்டக்கூடிய ஒரு திட்டம் என்று சொன்னால் நான் முதல்வன். இந்த நான் முதல்வன் திட்டத்தின்படி அடிப்படையில் பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய உயர்கல்விக்கு அவர்களுடைய திறன் மேம்பாட்டிற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா நீட்டு கோச்சிங்கா இருக்கட்டும், பொறியியல் படிப்பா இருக்கட்டும், ஒரு காலத்துல ஜேஇன்னா என்னன்னு தெரியாம இருந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கு மேல்நிலை பள்ளியிலேயே ஜேஇ விண்ணப்பத்தை அவங்களுக்கு விண்ணப்பிச்சு அவங்களுக்கு தேர்வு எழுத வைக்கிற வரைக்கும், தேர்வு கட்டணம் செலுத்துற வரைக்கும் அரசு வழிகாட்டுது. அதனால் 11, 12 படிக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சிறப்பான உயர்கல்வி வாய்ப்புகள், ஆலோசனைகள் வழங்கப்படும். எனவே மாணவர்கள் அரசு பள்ளிக்கு செல்ல வேண்டும். அந்த நான் முதல்வன் திட்டத்தை நன்கு பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும். இந்த கிராமமானது மிக மிக ஏழை குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த குழந்தைகளுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த கற்றல் கற்பித்தல் உதவியானது காலந்தோறும் நிலைத்து நிற்கும். நம்முடைய சந்ததியினர் சிறப்பாக வாழும் அப்படிங்கிற அறிவுரையை சொல்லுவோம். இந்த பள்ளிக்கு வந்தாலே அந்த ஆசிரியர் பெருமக்கள் எவ்வளவோ அந்த வேறு வித்தியாசன சிந்தனைகள்ல இருந்தாலும் இந்த பள்ளிக்கு வந்தாங்கனாலே அந்த ஆசிரியர் பெருமக்கள் இந்த பள்ளியினுடைய நலனில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த பள்ளியினுடைய மேம்பாட்டிற்கு கடைசி வரை உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். எந்த ஒரு ஆசிரியரும் இந்த பள்ளிக்கு இடையூறாக இல்லாமல் நம்மளுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்கிறார்கள். இந்த கிராம மக்களும் ஆசிரியர்களுக்கு மிகுந்த மரியாதையை கொடுக்கிறார்கள், உற்சாகப்படுத்துகிறார்கள். அதோட மட்டுமின்றி இந்த குழந்தை அந்த ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழாவாக இருக்கட்டும், இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி திட்டங்களாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா மறைந்த பெரியவர் டெல்டா நாராயணசாமி ஐயா அவர்கள் வந்து நாம் இந்த பள்ளிக்கு இடவசதி, குடிநீர் வசதி, மாணவர்களுக்கு இருக்கை, மிதிவண்டி நிலையம், குடிநீர் தேக்க தொட்டி, இது போன்ற மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அவர் செய்து வந்தார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் மறைந்த பிறகு நாங்கள் சற்று ஏக்கத்தோடு இருந்தோம். இதற்கு பிறகு நம்மளுக்கு யாராவது உதவி செய்வார்களோ என்ற எங்களுடைய இடத்துல பெரிய ஒரு சுமை இருந்தது. அந்த சுமையை நான் வந்து சுமூகமாக கையாளுகிறேன். உங்களுக்கு நான் இருக்கிறேன், எல்லா வகையிலும் உதவி செய்கிறேன், எனக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை, நான் உங்கள் பின்னால் இருக்கிறேன் என்று மறைந்த பெரியவர் டெல்டா நாராயணசாமி ஐயா அவர்களுடைய அருமை புதல்வர் டெல்டா நா இளமாறன் அவர்கள் இப்பொழுது எங்களுக்கு முழு பக்கபலமாக இருந்து எங்களுக்கு மிகுந்த உதவிகளை செய்து வருகிறார். அத்தோடு மட்டுமின்றி இந்த ஊரை சார்ந்த முன்னாள் மாணவர்கள் மறக்க முடியாத ஒரு பொக்கிஷன் கேட்டா இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும் இந்த குழந்தைகளுக்கு எழுது பொருட்களா இருக்கட்டும், தேநீரா இருக்கட்டும் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த ஊர் மக்கள் அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறாங்க. இந்த பயின்று முடிச்சிட்டு போற மாணவர்கள் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவருடைய எண்ணத்திலும் இந்த பள்ளிக்கு உதவி செய்ய வேண்டும் எண்ணம் நிறைய நிரம்பி இருக்கிறது. அதனால் இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் போனாலும் இந்த பள்ளி வந்து சிறப்பாக விளங்கும். இந்த வரக்கூடிய ஆசிரியர்களும் இந்த பள்ளியினுடைய கட்டமைப்புக்கு ஏற்ப தன்னை அடாப்டேஷன் பண்ணிக்கொண்டு சிறப்பு.
ஹைடெக் லேபு. இந்த ஹைடெக் லேபு தமிழ்நாடு அரசால் கொடுக்கப்பட்டது. இங்கே மொத்தம் 10 கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்குது. இன்னும் 100 MBPS இணையதள வேகத்தில் எங்களுக்கு இன்டர்நெட் வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்காக நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆன்லைன் அசஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இதில் பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்து மொழிகள் ஆய்வகம், லாங்குவேஜ் லேப். இங்கிலீஷில் அவங்க இதில் எப்படி அதை நம்ம ப்ரொனன்சியேஷன் எப்படி பண்ணுறது, மொழிகள் உச்சரிப்பு எப்படி அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஹெட்ஃபோன் மூலமாக அதை அவங்க கேட்டு திருப்பி சொல்லும்போது மாணவர்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. இது அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இதன் மூலமாக அவங்க மொழிகளை இங்கிலீஷை கற்றுக்கிறாங்க.
சுகுணா, கணித பட்டதாரி ஆசிரியர். பிள்ளைங்களுக்கு சப்ஜெக்ட் ஓரியன்டாக இருக்கிற நூல்கள் இருக்கு. அது இல்லாமல் பொது கட்டுரைகள், பொது டாபிக்ஸு, தங்களை மேம்படுத்துவதற்கு எல்லா மாணவர்கள் மட்டும் இல்லை, ஆசிரியர்களும் தங்களை மேம்படுத்துவதற்குரிய எல்லா வகையான நூல்களும் இடம்பெற்றிருக்குது. எந்த தேர்வாக இருந்தாலும் வந்து இங்கே புத்தகம், இந்த நூல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. புத்தகம் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கு என்ன புத்தகம் தேவையோ அதை திரும்ப நாங்கள் வாங்கி வச்சுட்டு இருக்கோம். ஆமாம், இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 புத்தகம் போல இப்போ கூட சார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, பசங்களுக்கு பயன்படுற மாதிரி. அப்போ வந்து தானாவே அவங்களாவே வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுங்க டீச்சர், நாங்கள் வந்து பேச்சு போட்டிக்கு நான் தயார் பண்ணணும், கட்டுரை போட்டிக்கு நான் தயார் பண்ணணும் அப்படின்னு வந்து எங்கள்கிட்ட கேட்டுட்டு
சரி, 2 வருஷமாக இங்கே வேலை பார்த்தேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க பாடத்தில் வரதெல்லாம் நம்ம வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி, அதாவது ஒரு நல்ல டீச்சர் வந்து ஆர்டினரி டீச்சர் கற்பிப்பாங்க.
குட் டீச்சர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நல்லா எக்ஸ்ட்ரானரி டீச்சர் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. நம்ம வந்து அறிவியலில் பொறுத்த வரைக்கும் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் தான் முக்கியம். பாடத்தை வந்து சாதாரணமாக கற்பிப்பதோட டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்போது அவங்க வந்து நல்லா அவங்களுக்கு பாடத்துடைய கருத்துக்கள் தெளிவாக புரியும். சயின்ஸ் லேப்னாலே ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஆர்வமாக தான் இருப்பாங்க. எதுவும் வந்து அவங்க வந்து புதுசாக வந்து செஞ்சு பார்க்குறோன்ற ஆர்வம் வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக லேபுனா வந்து தவறாமல் வந்துடுவாங்க எல்லாம். இந்த அனிமல் செல்லாம் வந்து நம்ம வந்து விஷுவலாக அங்கே வந்து மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கறத விட இந்த மாதிரி பார்க்கும்போது தெளிவாக இதனுடைய பிக்சர்ஸ்லாம் கிளியராக அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியும் நாங்கள் வந்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஆர்வமாக இதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸ்லாம் பார்த்ததில்ல, பிக்சராக தான் பார்த்தேன். இப்போ ஆக்டோபஸ் பார்க்குறாங்க. அது வந்து ஒவ்வொரு அது பாதரசமாக இருக்கட்டும், அந்த பாதரசத்தை வந்து நான் கண்ணாலே பார்த்ததில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஆறாவதுலேருந்து பாதரசத்தை பார்த்துட்டு போகிறான். அப்போ பாதரசம்னா திரவ உலோகம் அப்படின்றத அவன் நல்லா ஐடென்டிஃபை பண்ணிட்டு போகிறான். இதே ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது அவனுக்கு அந்த லேப் ஃபியர்னஸ் இருக்காது. அது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நல்லா இன்ஸ்பயர் ஆவாங்க. பெரிய சயின்டிஸ்டாக வரதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. அவங்களே கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்கிறாங்க, இதில் இது இருக்கிற டீச்சர், இதில் இது இருக்கு டீச்சர்ன்ட்டு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு சாப்பிட்ற ஃபுட்டுலேயே ஒவ்வொரு ஃபுட்டு அவங்களே இன்ஸ்பயர் ஆகி கண்டுபிடிக்கிறாங்க. டீச்சர் வெண்டைக்காயில் வந்து இந்த நிறையா வந்து பிரில்லியண்ட்டாக ஆகுறாங்க, உண்மையிலே சுகர் பேஷண்ட்லாம் அதில் கண்ட்ரோல் ஆகிறாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து இன்ஸ்பயர் ஆகி அவங்க ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு இப்பயே ஆர்வமாக இருக்கிறாங்க. படிப்புங்கிறது கல்விங்கிறது வந்து தோண்டி எடுக்கிறது தான். அந்த கல்வியை வந்து நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுதான் சிறந்த கல்வி. அதாவது புத்தக புழுவாக இருக்கக்கூடாது. நம்ம சின்ன வயசுல ஒரு பாட்டு படிச்சிருப்போம், up up my friends and quiet your book and clear your looks அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். 9ஆம் வகுப்புல நான் படிச்சது, நல்லா அரசு பள்ளியில தான் சொல்லிக் கொடுத்தாங்க எங்கள் டீச்சரு. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உன்னுடைய புத்தகத்தை எடுத்து போட்டுட்டு வா, புத்தகத்தை எடுத்து போட்டுட்டு நீ வந்து உன்னை சுற்றி இருக்கிறத பாரு, லேர்ன் பண்ணு, சுற்றி நம்ம சமுதாயத்தில் சுற்றி என்ன இருக்குது அதையும் லேர்ன் பண்ணிட்டு போ, வெறும் புத்தக புழுவா மட்டும் இருந்துராத. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், கற்ற வழியில நம்ம செயல்படுறது தான் உண்மையான கல்வி.
அறிவியல் பட்டதாரி ஆசிரியை, அரசு உயர்நிலைப்பள்ளி சோழன்குடிக்காடு. இந்த உயர் தொழில்நுட்ப ஆய்வகம் வந்து ஹைடெக் லேப் இருக்கு. அடுத்து திறன் வகுப்பறை இன்னொன்று எங்க ஸ்கூல்ல இருக்கு, ஒரு பெஸ்ட் எங்களுக்கு. இந்த வகுப்புல வந்து நாங்க என்ன பண்ணுவோம்னு சொன்னா, மாணவர்களுடைய கற்றல் திறனை மேம்படுத்துறதுக்காக இவங்களுக்கு வந்து காணொலி காட்சி மூலம் வந்து நாங்க வீடியோவை பிளே பண்ணி வெவ்வேறு ஆசிரியர்கள் வந்து திறன் வாய்ந்த ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வீடியோவெல்லாம் வந்து பிளே பண்ணி அவங்க கூட கூடிய கருத்துக்களையும் தெளிவாக்கி மாணவர்களுக்கு ஒரு தொய்வு ஏற்படாம கற்றல் திறனை வந்து நாங்க மேம்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம மாதம் மாதம் சிறார் திரைப்படம்னு ஒரு போட்டி உண்டு. அந்த போட்டிக்கு தயார்படுத்துறதுக்கு மாணவர்கள் இந்த வகுப்பறையை பயன்படுத்தி நாங்க இந்த ஸ்கிரீன்ல இந்த பசங்களுக்கு அந்த சிறார் திரைப்படத்தை வந்து திரையிட்டு அவங்களுடைய மனத்திறன் சார்ந்த அறிவுகளையும் வளர்க்குறோம். கண்டிப்பா இருக்கு. முன்னாடி வந்து வெறுமனே கரும்பலகை, வகுப்பறை, தேர்வு இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்ப வந்து இந்த மாதிரியான பசங்க விரும்பக்கூடிய நிகழ்வுகளை வந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து இன்னும் ஆர்வம் ஊட்டி பயில்றாங்க, அவங்க இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்குது.
எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இங்க பயன்படும். முக்கியமா போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறாங்க இல்லையா, NMMS trust இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய குழந்தைகளை வந்து இங்க அமர வச்சு அவங்கள படிக்க வைக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படாம ஒரு ஃப்ரெஷ்ஷாவே ஃபீல் பண்றாங்க. இது ஒரு கடந்த 2-3 ஆண்டுகளாவே நாங்க பயன்படுத்திட்டு இருக்கோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உண்டு. எந்த டீச்சர் விருப்பப்படுறாங்களோ அவங்க விருப்பப்படுறப்ப நாங்க டைம் டேபிள் போட்டு வச்சிருக்கோம், இன்ன அன்னைக்கு இவங்க அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு. அப்பப்ப எல்லா டீச்சர்களும் பயன்படுத்துறோம், எல்லா மாணவர்களுக்கும் பயன்படுத்துறோம். இது வந்து நம்ம மிஸ் பண்ண ஒரு முக்கியமான எல்லாமே மிஸ் பண்ணிட்டோம். இப்ப வர குழந்தைங்களுக்கு எல்லாமே அறிவியல் வளர்ந்துட்டே இருக்கு, டெக்னாலஜி எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு ஈடு கொடுக்கிற வகையில தங்களை தயார்படுத்திக்கணும் இல்லையா? அரசு பள்ளி மாணவன்னா அவனுக்கு வந்து சலிச்சவன் கிடையாது, எல்லாரு கூடயும் போட்டி போட எங்களையும் தயார்படுத்திக்க முடியுங்கிற வகையில அரசாங்கம் நமக்கு இந்த சலுகைகள்லாம் வழங்கியிருக்காங்க. முக்கியமா அரசாங்கம்.
ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் பண்ணணும். முன்னாடி வந்து ஸ்ட்ரென்த்து இல்லாமல் இருந்தது சின்ன ஸ்கூலில். அந்த ஸ்கூலே எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு, ஸ்ட்ரென்த்து இல்லாத. அப்புறம் இது மாதிரி சொன்ன உடனே அப்புறம் நாங்கள்லாம் ஊருக்காரவங்களாம் எல்லாம் ஸ்டெப் எடுத்து இது மாதிரி அந்த ஸ்கூலை தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி 10த்துக்கு உண்டான அமௌண்ட்டு பணம் கட்டி இந்த இடத்த ரெடி பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஸ்கூலை உற்பத்தி பண்ணோம். இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா டெல்டா நாராயணசாமி தான் எங்களுக்கு துணையாக இருந்தார். எல்லா விஷயத்துலையுமே எங்களுக்கு நிதி கொடுக்கறதுல இருந்து உறுதுணையாக இருந்து எல்லாமே அவருடைய ஒத்துழைப்பு தான் இந்த ஸ்கூலை. இப்போ வந்து டெல்டா நாராயணசாமியோட பையன் இளமாறன் பண்ணிகிட்ருக்காரு. என்ன கேட்குறோமோ, என்ன பள்ளி ஸ்கூலுக்காக உதவி பண்ணுறோமோ கேட்குறோமோ அதை அவர் கொடுத்துட்டு இருக்காரு. தெரியுங்க, முள்ளுக்குறிச்சி, ஆதனக்குறிச்சி, புதுப்பாளையம், எடைக்கிளமூர், இங்கே மணப்பத்தூர், இந்த சைடில் சுற்று வட்டாரம் பூரா தத்தனூர், வங்காரம், எங்கேருந்து சுற்றுப்பட்ட கிராமம் என்னமோ வருது. தத்தனூர் போய் தத்தனூரில் இருந்து அந்த சனங்களை பிடிச்சி வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு மிதி வண்டி 40 வண்டி நான் தான் ஜெயங்கொண்டம் போய் தனத்தில் போய் சைக்கிள் வண்டி பூட்டி லாரியில் ஏற்றிட்டு வந்து அந்த தத்தனூர் புல்லில் கொண்டாந்து கொடுத்து இந்த டென்த்தை கொண்டாந்து அங்கே சேர்த்தான். 9த்தில் கொண்டாந்து சேர்த்து அதுக்கு மட்டும் அப்புறம் 10த்துக்கு போச்சு. 10த்துக்கு போன முடிஞ்ச உடனே டெவலப் ஆன உடனே அப்புறம் +2க்கும் பணம் கட்டினோம். அதுவும் டெல்டா நாராயணசாமி தான் 2 லட்சம் ரூபா பணம் கட்டினார். அவர் தான் பணம் கட்டி இந்த ஸ்கூலுக்கு பண்ணார். அப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. ஏன்னா இவன் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. பள்ளிக்கூடத்துக்கும் கட்டட வசதியும் இல்லை. எல்லாம் அவர் தான் போட்டு கொடுத்தாரு, கட்டட வசதியும் செஞ்சு கொடுத்தாரு. போர் போட்டு போரில் இருந்து டேங்கும் அவர் தான் சொந்த இதில் டேங்கும் கட்டி கொடுத்தாரு. இடமும் அவர் தான் கொடுத்தாரு. டெல்டா நாராயணசாமியோட குடும்பம் தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கானுடைய மூல.
முருகானந்தம், சோழன்குடிக்காடு கிராமம். நாங்கள் 2005 வாக்கில் நேரு இளைஞர் நற்பணி மன்றம் அமைத்து சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் பொழுது இந்த இளைஞர் நற்பணி மன்றத்தினுடைய எண்ணத்தில் கருவாக உருவானது இந்த அரசு உயர்நிலைப்பள்ளி என்ற எண்ணம். அதற்கு இந்த கிராமத்தை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் மறைந்த தொழிலதிபர் டெல்டா நாராயணசாமி அவர்கள் அந்த எண்ணத்தை ஆமோதித்து போற்றி பாராட்டி அந்த எண்ணத்திற்கு வண்ணம் கொடுத்து இந்த பள்ளி இன்று, அன்று தொடங்கிய பள்ளி இன்று ஆள் போல தழைத்து அனைவருக்கும் கல்வி பணியிலே செம்மையாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளி இன்று தனியார் பள்ளியோடு போட்டி போட்டு தனியார் பள்ளியை மிஞ்சிய அளவிலே அனைத்து வசதிகளுடன் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு தேவையான குடிநீர் வசதி, இருக்கை வசதி, ஆய்வக வசதி, விளையாட்டு திடல் வசதி மற்றும் அனைத்து வசதியுடன் கழிப்பறை வசதி சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இன்று தனியார் பள்ளி மாணவர்களோடு போட்டி போடக்கூடிய வகையிலே இந்த பள்ளி உருவெடுத்துள்ளது. தனியார் பள்ளியை மிஞ்சிய ஒரு வசதிகள் இந்த பள்ளியிலே இருக்கிறது. அதன் காரணமாக அந்தந்த பக்கத்து ஊர்களில் ஒரு 25 கிலோமீட்டர் அளவிற்கு அந்த ஊரிலே பள்ளி, மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி இருந்த போதிலும் அங்கிருந்து இங்கு வந்து மாணவர்கள் கல்வி கற்கக்கூடிய நிலையிலே இருக்கிறது. இது எம் ஊருக்கு கிடைத்த பெருமையாகும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்.
வணக்கம். என் பேர் வந்து வினோத். நான் வந்து 2010 வந்து அரசு உயர்நிலைப்பள்ளியில் வந்து 10ஆம் வகுப்பு படித்தேன். 1வதுலேருந்து 10வது வரையும் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன். நான் 6வது படிக்கிற வரையும் எலிமெண்ட்ரி ஸ்கூலாக இருந்தது. அதுக்கப்புறம் 7, 8, 9, 10 ஃபுல்லாக உயர்நிலையாக மாறிடுச்சு. இந்த உயர்நிலை பள்ளியாக மாறி மூணாவது வருஷம் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதணும் SSLC. இப்போ 10வது 12வதுனா ரொம்ப வெளியில் போய் தான் படிக்கணும், இல்லைன்னா தனியார் ஸ்கூலில் தான் போய் படிக்கணும். இப்போ நம்ம ரொம்ப பக்கத்துலேயே நம்ம ஸ்கூல் அமைஞ்சுது. ஒழுக்கமாக சொல்லிக் கொடுக்குறது, வாத்தியார் வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. மார்க் அதே மாதிரி எல்லாத்துலேயும் நல்ல மார்க்கு நல்லா பாஸ் ஆகிற அளவுக்கு சொல்லி தருவாங்க. அதாவது காசு கட்டாமலே நல்லா ஃப்ரீயாக படிக்கணும், நல்லபடியாக படிக்கணும்னா நம்ம ஸ்கூல் தாங்கிற மாதிரி அந்தளவுக்கு இருந்தது. அதனால தான் இங்கே நிறையா வந்து சேரவும் ஆரம்பித்தாங்க. ஸ்கூல் டெவலப் ஆகிறதுக்கு காரணமாகவே உயர்திரு ஐயா டெல்டா நாராயணசாமி அவர்கள் தான். அவங்க தான் மொத்த செலவும் அவங்க தான் ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் இந்த ஊரில் வேலை செஞ்ச வெளிநாட்டு வாழ் நண்பர்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. ஐயா தான் நிலம் கொடுத்ததுலேருந்து ஸ்கூல் வாங்கினதுலேருந்து எல்லாத்தையும் எல்லா செலவும் அப்போலேருந்து இதுவரையும் ஐயா மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஐயா இருந்த வரையும் அவர் பார்த்துக்கிட்டாரு. இப்போ அவர் பையன் பார்த்துக்கிறாரு, இளமாறன் அவர்கள் பார்த்துக்கிறாரு. நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் இப்படியே போகணுங்கிறது எல்லோருடைய ஆசையும் அதுதான். அப்போ வந்து கட்டணம் கம்மியாக இருந்தது, ஜாலியாக இருந்தது போச்சு. கட்டணம் ரொம்ப கம்மியாக இருந்தது. விளையாட்டுக்கு அப்போ அனுமதி இல்லை. அப்போ ஸ்போர்ட்ஸில் வந்து ஆர்வம் இருந்தது, ஆனால் ஸ்போர்ட்ஸ் சொல்லித்தரவும் ஆள் இல்லை. அப்போ பள்ளிக்கூடம் தொடங்கின முதல் கட்டங்கிறதால படிப்பில் மட்டும்தான் ஆர்வம் அதிகமாக இருந்தது. கலை நிகழ்ச்சி மட்டும் அப்போ அழைச்சிட்டு போவாங்க. அப்போ கலை நிகழ்ச்சி போகும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். என்ன எல்லாரோட மனசுலையும் ஒரு கஷ்டம்னா ஸ்போர்ட்ஸ் வெளில விளையாட போக முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. இப்போ ஆனால் அது இல்லை. டிஸ்ட்ரிக்ட் அளவில் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் நம்ம பள்ளிக்கூடத்து பசங்க நல்லா இது பண்ணிகிட்ருக்காங்க. அது அப்பயே இருந்ததுன்னா நாங்களும் ஒரு ஸ்டேட் பிளேயராக வந்திருக்கலாமோங்கிறது ஒரு ஆசை இருக்குது.
இப்பொழுது இந்த பள்ளியினுடைய வரலாற்றில் சில மறக்க முடியாத நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பள்ளியானது 21/7/2006 ஆண்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியாக இருந்து அரசு உயர்நிலைப் பள்ளியாக உருமாற்றம் பெறுகிறது. அதற்கான புகைப்படத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நடுநிலைப் பள்ளியாக இருந்த காலகட்டத்தில் இவ்வூரின்டிய நேரு யுவகேந்திரா மன்றத்தினர் நடத்திய பள்ளி விழா நிகழ்வு அரிய புகைப்படமும் உங்களிடத்திலே இப்பொழுது பகிர்ந்து கொள்கிறேன். பள்ளியில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர் தோழர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த ஊரை சார்ந்த அருமை நண்பர்களுக்கும் இப்பகுதியை சார்ந்த அளவு கடந்த அன்பு வைத்திருக்கக்கூடிய அருமை தோழர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் இந்த பள்ளிக்கு நிறைய உதவிகளை செய்து இது ஒரு பெரிய கல்வி கோயிலாக விளங்குவதற்கு அடித்தளமிட்ட மறைந்த டெல்டா நாராயணசாமி ஐயா குடும்பத்தினர்களுக்கும் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.